கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறமா thug life படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து நாலு நாளுக்கு அப்புறமா இப்போ ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த படக்குழு அஃபிஷியலாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் வந்து நிறைய பேர் வந்து இந்த படம் சம்மந்தமான ஏகப்பட்ட ஃபேக்கான விஷயத்தை வந்து உங்கள் முன்னாடி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. ஸோ நாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, தமிழ்நாட்டில் முதல் கட்ட எலெக்ஷன் லோக்சபா முடிஞ்சிச்சு. முடிஞ்ச கையோடவே பார்த்தீங்கன்னா உலகநாயகன் kamal haasan சார் thug life படத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இந்த படத்தில் செம்ம சர்ப்ரைஸான ஒரு எபிசோடுங்க. ஸோ maniratnam சார் படத்தில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வருதுன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து உண்மையிலே லைவாக ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் இல்லையா? எல்லா படத்துலையும் அப்படி தான் இருந்திருக்கு. பட் இந்த படத்தில் யதார்த்தத்தின் உச்சமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க டெல்லியில். ஸோ இந்த டெல்லி ஷெடியூல் உண்மையிலே வந்து உங்களை மாதிரி தான் எனக்கும் செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்ன காரணம்னா இந்த இந்த படத்தோட கிளம்ஸ் வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆனுச்சு. அதாவது டைட்டில் வந்து அந்த கிளம்ஸ் வீடியோவில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க இல்லையா? பார்த்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து இது என்னப்பா ப்ரீடர் மூவியாக இருக்குமோ, இல்லை வந்து படம் ஃபுல்லாகவே வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் சம்மந்தமான ஏகப்பட்ட சீக்வன்ஸ் வருமோ அப்படிங்கிற அந்த டவுட்டு நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ டெல்லி ஷெடியூலில் கமல் சாரோட லுக்கை பார்க்குறப்ப மிரண்டுட்டேன். ஏன்னா சத்யா படம் ரீமேக் வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த சேனலில் வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். பட் திரும்பவும் அதே சத்யா கமல் இப்போ thug life படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படி இவரால் மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அசால்ட்டாக பண்ண முடியுது? கொஞ்சம் கூட பிசுறு தட்டலைங்க. இந்த சத்யா படம் வந்து கிட்டத்தட்ட வந்து எத்தனை வருஷம் ஆச்சு ரிலீஸ் ஆகி? அப்போ அவரோட லுக்கு எப்படி இருந்துச்சு? அந்த படத்தோட லுக்கை, அதாவது அந்த ஸ்டில்ஸை அப்படியே எடுத்து இப்போ பர்டிகுலராக thug life படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் சம்மந்தமான ஃபோட்டோ வந்து லீக் ஆகிருக்கு. ஸோ இது ரெண்டுமே பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து யாராலையுமே வந்து டிஃப்ரெண்ட் பார்க்கவே முடியாது, கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு செம்ம செம்ம ஆப்டாக இருக்கும். எப்படி இப்படி ஒரு லுக்கில் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது அடுத்த ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த படம் வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவியாக தான் நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் இந்த படம் முழுக்க முழுக்க எப்படி இருக்க போகுது தெரியுமா? இந்த மாதிரி ஒரு டைம்லைனில் தான் இருக்க போகுதுங்க. ஸோ ஸ்டோரியே வந்து கிட்டத்தட்ட வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் சீன் வந்து வரவே வராது அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை, கண்டிப்பாக வரும். ஆனால் அது கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா பாஸ்ட் ப்ரெசன்ட் இந்த ரெண்டு விஷயத்தையும் மேட்ச் பண்ணி தான் இந்த படத்தோட ஒட்டுமொத்த கதையுமே இருக்குங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த படம் பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் மூவி. ஸோ நாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விதமான ஒரு கேங்ஸ்டர் மூவி. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த படத்தில் வந்து கமல் சார் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு லுக்கில் தான் வரப்போகிறாரு. எதிர்பார்க்காத மாதிரி பல விஷயத்தை வந்து இந்த படத்தில் கமல் சார் வந்து அசால்ட்டாக பண்ணியிருக்காரு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, இந்த படத்தோட முதல் அப்டேட்லேருந்து இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்க ஒரே விஷயம் என்னன்னா, கமல் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் பாடி டபுள் இல்லாமல் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட எஃபெக்டை போட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. ஸோ முடியாத பட்சத்துக்கு தான் பாடி டபுள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் கமல் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பர்டிகுலராக இந்த தக் லைஃப் படத்தில் இடம் பிடிக்க போகிற அனைத்து சண்டை காட்சிகளுமே வந்து பயங்கரமாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கணும், மாசாக இருக்கணும், யாராலுமே வந்து இந்த சண்டை காட்சியை மறக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆல்ரெடி வந்து அன்பறிவு மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டாப்புல. ஸோ ஷூட்டிங் ஆரம்பிக்கிறப்பே கமல் சார் வந்து இப்படி ஒரு விஷயத்தை அன்பறிவு மாஸ்டர் சொன்னதுக்கப்புறம் அன்பறிவு மாஸ்டர் சும்மாவே இருப்பார், மனுஷன் பிரித்து மெஞ்சிட்டார். ஸோ இந்த தக் லைஃப் படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் டெல்லியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பர்டிகுலராக வந்து இந்த சீக்வன்ஸ் வந்து டெல்லியில் ஷூட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் கமல் சார் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லிட்டாங்க. அதாவது ஏகப்பட்ட தடங்கள் வந்து இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, அதுக்கப்புறம் படத்தோட அந்த டைட்டிலை வந்து ரிவீல் பண்ணோம், அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து சென்னையில் வந்து பர்டிகுலராக வந்து பத்து பதினஞ்சு நாள் மட்டும் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார்ஜியா கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கலான்னு இருந்தோம். ஸோ சரியான நேரத்தில் சரியான டைமில் நம்மளால் வந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கவே முடியல. ஸோ இன்னும் டைம் இருக்குது டைம் இருக்குது டைம் இருக்குன்னு அப்படின்னு நம்ம வந்து டிலே பண்ணுறதுக்கு பதிலாக பர்டிகுலராக இந்தியாவிலே வந்து பர்ஃபெக்டான ஒரு லொக்கேஷனை தேர்ந்தெடுத்து அங்கேயே வந்து முக்கியமான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பதிவு பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் கமல் சாரோட ஒரே ஒரு ஆன்சர். ஸோ இந்த ஆன்சர் படி தான் வந்து மணிரத்னம் சார் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல் ரைட்டு கமல் சாரே சொல்லிட்டாங்க, அதனால வந்து தக் லைஃப் படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து டெல்லியிலே படமாக்கிடலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ டெல்லி எபிசோடை முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து ஒட்டுமொத்த தக் லைஃப் படத்தோட டீமுமே வந்து சார்ஜியா கிளம்ப போகிறாங்க. பட் இந்த டெல்லி எபிசோடில் வந்து நாம் எதிர்பார்த்தது யார்? ஜெயம் ரவியோ இல்லை துல்கரோ இல்லை கௌதம் கார்த்தியோ இல்லை வந்து பிஜு மேனனோ, இவங்க யாராச்சும் ஒருத்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறது தானே நம்மளோட எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. பட் ஆனால் நடந்தது என்ன தெரியுமா?
சிலம்பரசன் எஸ்டிஆர் தானிய தலைவன். ஸோ என்ன சொல்கிறது மனுஷனை பற்றி, பிரித்து மேயிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து பறந்து டெல்லியில் வந்து லேண்டாகி இப்போ பர்டிகுலராக வந்து தக் லைஃப் படத்தோட ஷூட்டில் இருக்காப்புல. ஸோ இவர் சம்பந்தமான பர்டிகுலராக சர்ப்ரைஸான ஒரு கிளம்ஸ் வீடியோ வரப்போகுதுங்க. ஸோ சரியா எட்டாம் தேதி, புரியுதுங்களா? ஸோ இந்த எட்டாம் தேதி உண்மையிலே இந்த பர்டிகுலர் கிளம்ஸ் வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் சிலம்பரசனோட தக் லைஃப் படம் சம்பந்தமான லுக்கு ரிவீல் ஆனதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் செம்மையான ஒரு புயலான ஒரு விஷயம் இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் பற்றிக்க போகுதுங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்து முழுக்க முழுக்க ரொம்ப லென்த்தியான எபிசோடில் சிலம்பரசன் அவர்கள் வரப்போகிறாங்க. சாலிடாக சொல்லப்போனால் கமல் சாரோட பையனாக வரப்போகிறாங்க. ஸோ இவரும் ஒரு கேங்ஸ்டராக நடிச்சிட்டு இருக்காப்புல. ஸோ கமல் சாரும் ஒரு கேங்ஸ்டர். ஸோ உடனே வந்து நாயகன் படம் மாதிரியே தக் லைஃப் படமும் ஒரு கேங்ஸ்டர் படமாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. நாயகனும் வேற. ஸோ இந்த படத்தில் வர கமல் சார் வேற. ஆனால் கமல் சாரோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஈடு கொடுக்குற மாதிரியே உண்மையிலே சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் பர்டிகுலராக இவரோட பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாப்புல இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. சாலிடாக சொல்லுவேன், செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸில் சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் மிரட்ட தான் போகிறாரு. ஸோ இந்த டெல்லி எபிசோடில் பார்த்தீங்கன்னா சிலம்பரசன் அவர்கள் இருக்கார், அப்புறம் வந்து அபிராமி இருக்காங்க, அப்புறம் வந்து கமல் சார் இருக்காங்க, அப்புறம் வந்து நாசர் இருக்காங்க. இவங்க நாலு பேருமே இந்த எபிசோடில் கண்டிப்பாக இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜெயம் ரவியாக இருக்கட்டும் துல்கராக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து தக் லைஃப்லேருந்து வெளியில் போயிட்டாங்க. இந்த படத்தில் பர்டிகுலராக இவங்க ரெண்டு பேரும் நடிக்க போகிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நாளாக நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இப்போ அஃபிஷியலாக வந்து என்ன நடந்திருக்குன்னா, தக் லைஃப் படத்தில் ஜெயம் ரவி துல்கர் ரெண்டு பேருமே இல்லைங்க. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ஏன் இவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தில் நடிக்கலை அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்களுக்குள்ள ஈஸியாக வரும். அதுக்கு என்னோட பதில், இவங்க ரெண்டு பேருக்குமே பர்டிகுலராக இந்த படத்தில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இல்லவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் இவங்க விலகுனதுக்கு முக்கிய காரணம் கால்ஷீட் ப்ராப்ளம் தான். ஸோ இந்த விஷயத்தை ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலும் மெட்ராஸ் டாக்கீஸும் இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் ஜாயின் பண்ணதுனால ஜெயம் ரவியாக இருக்கட்டும் துல்கராக இருக்கட்டும் விலகிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை கிடையாது. ஏன்னா ஜெயம் ரவியாக இருக்கட்டும், துல்கராக இருக்கட்டும், சிலம்பரசனாக இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே அவ்வளோ க்ளோஸ். ஸோ கௌதம் கார்த்தி இந்த படத்தில் இருக்காரா இல்லையான்னு நாம் வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் இதுக்கான சரியான பதில் யாருக்குமே தெரியாது. பட் இதுவும் கான்ட்ரவர்சியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது தக் லைஃப்பில் அப்படிங்கிறத கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் கிடையாது, இந்த வரப்போகிற தக் லைஃப் சம்பந்தமான எஸ்டிஆர் அவர்களோட மிரட்டலான புயலான ஒரு கிளம்ஸில் நாம் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சாலிடாக இந்த படம் கிட்டத்தட்ட இப்போ தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயந்தான். ஏன்னா கமல் சாருக்கு கிட்டத்தட்ட இந்தியன் டூவாக இருக்கட்டும், இந்தியன் த்ரீயாக இருக்கட்டும், கல்கியாக இருக்கட்டும், இந்த மூணு படமே பர்டிகுலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அதனால தக் லைஃப் படத்தோட ரிலீஸ் டேட் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கலை நோக்கி தான் இருக்கும். ஸோ சிலம்பரசன் அவர்கள் இந்த படத்தில் பர்டிகுலராக படம் ஃபுல்லாக வரப்போகிறாரு. அதனால தான் சொன்னேன் லென்த்தியான ஒரு கேரக்டரு, லென்த்தியான எபிசோடில் இவர் வரப்போகிறாருன்னு. ஸோ இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. இந்த பர்டிகுலர் கிளம்ஸ் வீடியோ உண்மையிலே செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது. ஸோ ஏஆர் ரஹ்மான் பிஜிஎம்லாம் வேறு மாதிரி தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ டே நைட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக thug life title glimpse video எப்படி நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் இந்த தடவை வரப்போகிற இந்த கிளம்ஸ் வீடியோவும் நம்மளை கண்டிப்பாக சர்ப்ரைஸ் பண்ணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மே எட்டாம் தேதி சரியாக ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தக் லைஃப் தரமான ஒரு படமாக தான் இருக்க போகுது. மணிரத்னம் சாரோட கேங்ஸ்டர் படத்தை இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் யாருமே பார்த்தது கிடையாது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த படம் செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுதுங்க. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.